Hi friends, welcome to Meenukutty family. இன்றைக்கி வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான். இடியாப்பமெல்லாம் செய்யலாம், ரெகுலர் மாவு தான். நீங்கள் கடையில் கூட வாங்கி செய்யலாம், சூப்பராக இருக்கும். அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி வைக்கணும். ஒரு சில மாவு ஒன்றே கப் தண்ணி, ஒன்றே கால் கப் தண்ணி கூட போதும். நான் ஒன்றரை கப் தண்ணி வைக்கிறேன். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம், வாசனையாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். போட்டு நல்லா கிண்டி விடுவோம். இப்போ தண்ணி ஊற்றி கொதிக்க வச்ச தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிடலாம். எல்லா தண்ணியும் ஊற்றிட்டேன். சூப்பராக மாவு வந்திருக்குது. ஆறுனதுக்கப்புறம் கை விட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. மாவு கொஞ்சம் ஆறட்டும், தோரமாக வச்சிடலாம். இப்போ பூரணம் ரெடி பண்ணலாம். வறுத்த வேர்க்கடலை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஒன்றும் பாதியமாக அரைச்சிடலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு சும்மா ஒரு சுற்று சுற்றுனா போதும். இந்த கரைச்சிருக்கிறேன். இப்போ ஒரு கப் வெல்லம் போட்டுக்கலாம். சர்க்கரை நீங்கள் கம்மியாக சாப்பிட்றா இருந்தால் முக்கால் கப் வெல்லம் போடுங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, துருவன தேங்காய் ஒரு கப் போட்டிருக்கிறேன். இதையும் சும்மா ஒரு சுற்று சுற்றிடலாம். பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், பூரணம் பார்க்கவே செமையாக இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் பாசிப்பருப்பு பூரண கொழுக்கட்டை போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் பாருங்கள். லைட்டாக எண்ணெய் கையில் தடவிட்டு மாவை பிசைஞ்சு விட்டுறலாம். மாவு இன்னும் சூடாக தான் இருக்குது. நான் லைட்டாக தண்ணியை தொட்டு தொட்டு கையில் பிசைகிறேன். நல்லா பிசைஞ்சு விட்டால் தான் சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கொழுக்கட்டை செய்யலாம். இப்போ கொஞ்சம் மாவு எடுத்துடலாம். நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா மெல்லிசாக தட்டிடலாம் இந்த மாதிரி. இப்போ மோதகம் செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் மோதகம் பிடிக்கிறதுக்கு.
கொஞ்சம் பூரணம் வச்சிடலாம். வச்சு எண்ணெய் இல்லாட்டி கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. அப்போ மாவு கையில் ஒட்டாது. லைட்டாக தண்ணியை தொட்டு தொட்டு இந்த மாதிரி பண்ணுங்க. மோதகம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா மாவுலையும் பிடிச்சிடலாம். இப்போ ஒரு சின்ன உருண்டை எடுத்து கொழுக்கட்டை அச்சில் எண்ணெய் தடவிடலாம். தடவி இந்த மாதிரி எடுத்து பூரணம் உள்ள வச்சிடலாம். ஆனால் இந்த கொழுக்கட்டை அச்சு சூப்பராக இருக்குங்க, செமையாக வருது. பாருங்க, சூப்பராக இருக்குது கொழுக்கட்டை அழகாக. பாஸ்மதி அரிசி எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஆனால் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி செய்கிற இந்த கொழுக்கட்டை கூட. முக்கால் பதம் வெந்திருக்கும் அரிசி, சாப்பிட நல்லாயிருக்கும். இது உருண்டையாக பிடிச்சிடலாம். அரிசியில் போட்டு எடுத்துடலாம். நான் அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் கொழுக்கட்டையை வச்சு எடுத்துடலாம். தண்ணி கொதிச்சிடுச்சு. ஒரு துணி போட்டிருக்கிறேன். உங்களோட துணி இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லாட்டி வாழையில போட்டுக்கோங்க. எல்லா கொழுக்கட்டையும் வச்சிடலாம். வச்சு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் மூடி வச்சுருவோம். வெந்துடும் கொழுக்கட்டை. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக கொழுக்கட்டை வந்திருக்குது. சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துடலாம். கொழுக்கட்டை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.